இறையடியார்களெல்லாம் இந்த மாத அகஸ்திய விஜயத்தினுடைய மாத இதழை நன்றாக வாங்கி படியுங்கள். இதை பல முறை நமது வாத்தியார் எடுத்து சொன்னார். அப்போதெல்லாம் இந்த அவசியம் எதிர்காலத்தில் தேவைப்படும், அவசரம் அவசியம் வேண்டும். அதுதான் அக்னிஹோத்திரம். ஒவ்வொரு இல்லத்திலும் கண்டிப்பாக ஜாதி மனம் ஜாதி மதம் இனம் இல்லாமல் ஒவ்வொரு இல்லங்களிலும் அந்த காலத்திலே அக்னிஹோத்திரமானது நடைபெற்றது. அது காலங்கள் மாற மாற ஏதோ மாதத்திலே ஒரு சின்ன கணபதி ஹோமம், சின்ன வாஸ்து ஹோமம், இது ஒரு குடும்பத்தில் நடந்தது, பல குடும்பத்தில் நடந்தது. இப்பொழுதெல்லாம் அது முழுமையாக ஏன் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல், அதுக்கு மேலும் அந்த ஹோமங்கள் யாகங்கள் யக்கியங்கள் என்பது ஏனோ ஒரு காலத்தின் கோலமாக செய்ய இடமில்லை, வசதி இல்லை, ஃப்ளாட்டு குடியிருப்புகள் அதிகம், செய்தால் எதிர்ப்புகள், இப்படி பல காரணங்களால் இந்த ஹோம யாக இயக்கியங்கள் இருந்தது நின்று போனதனுடைய விளைவுதான் இப்பொழுது உஷ்ண சம்பந்தமான வியாதி, நெருப்பினால் பயம், தீயினால் பயம், தூக்கத்தில் நிம்மதி இல்லை, தூங்கும் பொழுதும் கஷ்டம், முழித்திருக்கும் போதும் கஷ்டம். இதற்கு காரணம் அக்னிஹோத்திரிகள் இல்லாமல் போனது. அந்த அக்னி நித்திய அக்னியை அந்த ஹோமமான சிறிய ஹோமத்தை செய்ய தவறியதனுடைய விளைவுகளை நாம் எதிர்காலத்தில் சந்திக்கக்கூடாது என்பதை மீண்டும் நாம் இங்கே கொண்டு வருகின்றோம். அரளிக்கட்டை என்கின்ற முற்றிய அரச மரத்தினாலே கடைந்து பஞ்சில் அதனுடைய ஜுவாலையை தீயை எடுத்து அதில் ஆரம்பிக்கின்ற சுத்தமான பரிசுத்தமான வேத தேவ தேவதைகளெல்லாம் வந்து தங்கும் அந்த அக்னிஹோத்திரத்தினுடைய முறை இன்றும் கர்நாடக மாநிலத்திலே உதாரணமாக சிருங்கேரி சாரதா பீடம், மூகாம்பிகை மற்றும் பல இடங்களிலே, இன்னும் முசிறியில் கூட ஒரு இடத்திலே, காஞ்சிபுரத்திலே பல இல்லங்களில் சிறப்பாக பல ஆயிரம் ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது. மத்திய பிரதேசத்தில் போபாலில் அன்று முதல் இன்று வரை அக்னிஹோத்திரம் நடந்த வீடு மட்டும் அந்த காலத்திலே விஷவாயுவானது ஏதோ ஒரு காரணத்தினாலே எல்லா மக்களும் உயிரிழந்தார்கள், உயிர் ஜீவராசிகள் உயிரிழந்தன. ஆனால் அந்த அக்னிஹோத்திரிகள் இன்றும் அந்த வீடானது அங்கே இருக்கிறது. அப்படிப்பட்ட எதிர்வினை சக்தியெல்லாம் முறியடிக்கக்கூடிய அக்னிஹோத்திர வழிபாட்டை மீண்டும் கொண்டு வந்தால் நமக்கு ஒவ்வொரு நாளும் கஷ்டம் இல்லாமல் ஓட்டலாம். ஏதோ ஒரு கஷ்டம் இல்லாத வீடு சொல்ல முடியும் என்றால், முடியுமா என்றால் கண்டிப்பாக முடியாது. ஒரு குறை இருந்து கொண்டே இருக்கின்றது. ஒவ்வொரு இல்லத்திலும் மனக்குழப்பங்கள், மன வேறுபாடுகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிப்பு இல்லாமை, பற்று இல்லாமை, பாசம் இல்லாமை, டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், யாரோ அந்த ஒப்பீனியனை ஏற்படுத்திவிட்டு கலகத்தை ஏற்படுத்துகின்ற நாளானது ஆரம்பமாகிவிட்டது. இப்பொழுதே அந்த அக்னிஹோத்திரத்தை எளிமையாக செய்கின்ற முறையை பார்ப்போம். அக்னிஹோத்திரத்தை கண்டிப்பாக செய்யுங்கள். ஒவ்வொரு இல்லத்திலும் செய்வதற்கு அடியார்கள் சொல்லிக் கொடுப்பதற்கு நமது ஆசிரம அடியார்களும் தயாராக இருக்கின்றார்கள். இருபது நிமிடம் குறைந்தது காலையிலே நீங்கள் செய்கின்ற அக்னிஹோத்திரம் வாழ்நாள் அல்ல, தலைமுறை தலைமுறையாக நம்மளை வந்து காக்கும். நாம் அக்னியில் இடுகின்ற நெய்யானது, திரவியமான அன்னமானது, சர்க்கரை பொங்கலானது, சமித்தானது நமக்கு இந்த உடலுக்கு அல்ல, இந்த உலகத்திற்கே பல வெளிக்கே நாம் செய்கின்ற பெரும் புண்ணியத்தை மறந்ததினால் வந்த விளைவுகள் தினமும் ஒரு அபாயகரமான செய்தியை எதிர்பார்த்து கொண்டே எதிர்நோக்கி கொண்டே இருக்கின்ற அவல நிலை ஒன்று வரும். எட்டு வயது முதல் பதினைந்து வயதில் உள்ள குழந்தைகளுக்கு மிக எச்சரிக்கை தேவை தேவை ஆன்மீகமாக சொல்லிக் கொடுங்கள். இறை நம்பிக்கையை சொல்லிக் கொடுங்கள். ஸ்லோகங்கள், காயத்ரி மந்திரங்கள், கோயில் பூஜைகள் சொல்லிக் கொடுங்கள். அவரவர்கள் மத குல வழக்கப்படி இதில் மாறுதல் கிடையாது. கிறிஸ்தவர்கள் தேவாலயம் செல்வது, முகமதியர்கள் இஸ்லாமியர்கள் அவருடைய திருப்பள்ளிவாசல், இப்படி தர்காவில் வழிபடுவது. அஜ்மீர் தர்கான் ரொம்ப பிரசித்தி பெற்ற உலக புகழ் பெற்ற அஜ்மீர் மகான். இப்படி அவரவர்கள் குல வழிபாட்டை தினமும் செய்வதனால் தான் ஏதோ ஓரளவு நாம் பலவிதமான எதிர்வினை சக்தியிலிருந்து காவந்து செய்து கொள்ள முடியுமே தவிர இதற்கு நீங்கள் தயாராகுங்கள். மேலும் சித்திரை சதயமானது சந்தன காப்பிற்கான பரிதி நியமத்தை பற்றி தொடர்ந்து பார்ப்போம். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சனியானவன் சனீஸ்வர பகவான் கும்பராசியில் இருந்து கொண்டு நல்லது செய்வது போல் இருந்தும் பல சுப விரயங்களும் இருக்கலாம். சுபமில்லாமல் திடீர் திடீர் என்று தேவையற்ற உறவுகளில் வேலை பார்க்கின்ற இடத்திலே பெரும் நஷ்டங்களை ஏற்படுத்துகின்ற ஒரு கும்பராசிக்காரர்களுக்கு அறுவை சிகிச்சை, வைத்தியம், மனோ வியாதி, குழப்பம் அத்தனையும் கொடுக்கின்ற இவர்கள் சதய நட்சத்திரத்திலே பிறந்த உலகத்தில் தோன்றிய முதல் மரம் புண்ணியமான மரம் சந்தன மரம். அது தோன்றிய இடமானதையும் சொல்லிவிட்டோம். அதனால சந்தன காப்பானது சித்திரை சதயம் இறைவனுக்கு சாத்த வேண்டியது. பூலோகத்திலே வரவழைக்கப்பட்ட அந்த சந்தன மரத்திலே பல கோடி தேவதைகள், உதாரணமாக ஏழு ரிஷிகள், அத்திரி பிருகு குஸ்ஸ வசிட்ட கௌதம காசியப ஆங்கீரச ரிஷிகள் அங்கே தங்கியிருந்து நமக்கு சந்தன காப்பு அரைக்கின்றவர்களுக்கு சகலவிதமான சௌபாக்கியங்களும் அவருடைய தலை விதியையே மாற்றுகின்ற சந்தனம் அரைக்கின்ற அந்த புனித காரியத்தில் ஈடு ஈடுபடுவதற்கு இப்பொழுதே தயாராகி நமது ஆசிரம கேந்திரங்களிலே கேட்டு அவர்கள் வழிப்படி நடந்து எப்படி நாம் ஸ்ரீராமநவமி கொண்டாடினோமோ சித்திரன சதயம் கொண்டாடுவதற்கு தயாராகுங்கள். தொடர்ந்து பார்ப்போம். பகுதி இரண்டு இந்த ஏப்ரல் மே, அதாவது வைகாசி மாத அகஸ்திய விஜயத்தை படிப்போம். அற்புதமான ரகசியமான டாப் செய்திகள்லாம் வந்து கொண்டிருக்கின்றது. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடைய அருளால் அருணாச்சலம்.